முடிச்சிருக்கன்றீங்க.
ஆமாம் சார்.
அது எதை எந்த நம்பிக்கை எந்த அடிப்படையில் எடுத்தீங்க சார்?
சார், நீங்கள் வந்து ஒரு படத்தோட ஒன்லைன் ஆர்டர் எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். பொதுவாக கேட்டிங்க நீங்கள், அதில் கதாநாயகனோட பங்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பதுலேருந்து ஐம்பத்தஞ்சு சதவீதம் வரும். அடுத்து ஹீரோ போர்ஷன் இருக்குது, வில்லன் போர்ஷன் இருக்குது, தனிப்பட்ட சீன்ஸ் இருக்குது, எல்லாமே கலந்து பார்த்தீங்கன்னா கதாநாயகன் போர்ஷனே ஒன்லைன் ஆர்டரில் இவ்வளோ தான் வருது சார். அறுபத்தஞ்சு சதவீதம் தான் வரும் சார்.
அந்த மீடியாக்கள் நடித்தவர்கள் யார் யார் சார்?
சார் அதான் பதினஞ்சாம் தேதி உங்களுக்கு வந்து படத்தோட நியூ லுக் வெளியிடுறேன். அதில் அதை ஃபுல்லாக வருது சார். நியூ லுக்கில் வராங்க சார் எல்லாருமே.
இன்னமும் TTF
சார், இப்போ TTF Vasan வந்து இப்போ ஒரு புது படம் பண்ணிருக்காரு, சரிங்களா?
ஆமாம் சார்.
அதெல்லாம் நல்லா போயிட்டு இருக்குன்னு சொல்றாங்க. ஆனா வந்து என்னன்னா உங்க மேல ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறாங்க, அவர் சரியா பண்றது இல்லை, டேட் வந்து கரெக்டான விஷயத்தை பண்ண மாட்டாரு, ஒரு ப்ரொடக்ஷன்னா கரெக்டா ஒரு விஷயம் இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு நிறைய விஷயம் பேசியிருக்காங்க.
ஆ ஆ ஆமாம் சார்.
அது அதோட கருத்து சார்.
அதான் சார், இக்கரைக்கு அக்கறை பச்சை. அங்கே இருக்கவங்க இது இப்படி சொல்லுவாங்க, இங்கே இருக்கவங்க அப்படி சொல்லுவாங்க, அவ்வளோதான் சார். சாதாரண விஷயம்.
இல்ல, அவர் வந்து ஸ்பெசிஃபிக்காவே உங்களை தான் குற்றம் சாட்டுறாங்க.
ம் ம்
நீங்க வந்து சொல்றீங்க, மாத்தி மாத்தி சொல்றீங்க. அவர் அவர் டேட் கொடுத்தாலும் உங்களால எடுக்க முடியும்னு தான் சொல்ல வராங்க.
இல்லை சார், நம்ம என்னன்னா இந்த படத்துக்காக கூட இருக்கணும்னு சொல்லி வாழணும்னு சொல்லி பார்க்குறோம். திடீர்னு வந்து ரெண்டு நாள் நெக்ஸ்ட்டு, மூணு நாள் நெக்ஸ்ட்டு, அது போல் நம்மளால முடியாது சார். இது நம்ம கூட தான் இருக்கணும்னு நம்ம ஆசைப்படுறோம் சார். அதுதான் சார் காரணம்.
சார், டைட்டில் மாற்றப்படுமா?
இது ஒரு வாழ்வியலான படம். நான் வந்து ஜெயிக்கணும்னு சொல்லி போராடுறேன். ஏற்கனவே ஒரு படம் எடுத்து தோத்துட்டு இது லைஃப்னு சொல்லி நான் உட்காந்துருக்கிறேன். நான் சும்மா டைம் பாஸ் ஆள் கிடைச்சான்னு சொல்லிட்டு வச்சுலாம் எடுத்துட முடியாது சார்.
சார், இந்த கொஸ்டின் நாங்க முன்னாடி கேட்டிருக்கோம், ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம தாஜ் கவர்மெண்ட்ல வேற தாஜ் கவர்மெண்ட் கேட்டிருக்கோம்.
கவி கொஞ்சம் தண்ணி கொடுப்பா கவி. ம்
நாங்க கேட்டோம்னா என்னன்னா, அவர் வந்து ஒரு இன்ஃபுளுயன்சர், சரி, பைக் ரேசர்.
ம்
ஸோ அப்போ வந்து சார் இவரால் வந்து கரெக்டான ஒரு விஷயம் வந்து டோட்டலாக உங்க டேட் கொடுக்க முடியாது. அது நான் தான் கேட்டேன், சரிங்களா? டேட் கொடுக்க முடியாது, நீங்க எப்படி சார் அலோவ் பண்றீங்க நான் கேட்டேன்.
ம் ஆமாம் சார்.
நீங்க என்ன சொன்னீங்க, அவருக்கு என்ன கம்ஃபர்டா இருக்கோ அதை தான் நான் வந்து பண்ண போறேன்னு நீங்க சொன்னீங்க.
ம் ரோன் தண்ணி மட்டும். Sorry sir. ம்
அவர் டேட் என்ன கம்ஃபர்டா இருக்கோ அதான் நான் பண்ண போறேன், நான் தனியா ஸ்பெசிஃபிக்கா டேட் எடுத்துக்க மாட்டேன், அவர் எப்போ கொடுக்குறாரு நான் பண்ணிக்கிறேன்.
ஆமாம் சார். ம்
இப்போ என்ன சொல்றீங்கன்னா அவர் கொடுக்க மாட்டாரு அப்படி விஷயம் வருது.
ஆ ஆமாம் சார்.
ஏன்
ஆமாம் சார். சூழ்நிலைக்கு தகுந்த போல் நம்ம அப்படி தான் பண்ண முடியும் சார். நான் பெர்மனெண்ட்டாக இது முடிக்க ஒரே சின்னதுக்கு ஓட்டு போட்டதில்லை. அந்தந்த சூழ்நிலைக்கு யார் யாரெல்லாம் கண்ணுக்கு பெட்டர்மெண்ட்டாக தெரியுதோ அவங்களுக்கு தான் ஓட்டு போட்டிருக்கேன். அது போல தான் இதுவும் ஒரு ரீசன் சார்.
சார், இந்த மஞ்சள் வீரன் கதை வந்து பாத்தீங்கன்னா TTF வாசனுக்காகவே எழுதின கதை அப்படின்னு நீங்க சொன்னீங்க.
ஆமாம் சார்.
அதனாலதான் அவர் வந்து கமிட் ஆனாரு.
ஆமாம் சார்.
இப்போ அவர்கிட்ட அவர் படத்துல இருந்து நீக்கினதை இன்னும் அவர்கிட்டயே தெரிவிக்கல அப்படிங்கிறப்போ பத்திரிகை மற்றும் ஊடகங்கள்கிட்ட இவ்வளவு இதா சொல்லிட்டு இருக்கீங்க.
ஆமாம் ஆமாம் சார். ஆமாம் சார்.
எந்த பிரச்சனையுமே இல்லாம அவர் அவர்கிட்ட இதை கன்வே பண்ணாம எங்ககிட்ட சொல்றதுக்கு காரணம் என்ன?
என்னென்ன சார், இது வந்து வெளில மக்கள்கிட்ட போனோம், அடுத்த கதாநாயகனை அறிமுகப்படுத்த போகிறேன். அந்த ஒரு காரணத்துக்காக தான் உங்கள்கிட்ட சொல்கிறேன் சார் நான்.
இது வரைக்கும் இந்த படத்தோட கதாநாயகி பத்தி எந்த அப்டேட்டுமே வரல.
ஆமாம் சார். அதுதான் வர பதினஞ்சாம் தேதி நியூ லுக்கில் எல்லாத்தையும் நான் அப்டேட் பண்ணுறேன் சார்.
சார், டைட்டில் மாற்றப்படுமா? இதே டைட்டில் தான்.
இதே டைட்டில் தான் சார். என்றைக்கு இருந்தாலும் மஞ்சள் வீரன் தான் சார். ம் கதாநாயகன் எத்தனை பேர் வேணா மாற்றப்படுவாங்க, டைட்டில் மாறாது சார். மஞ்சள் வீரன்.
சார்
ஓ, இன்னும் மாற்றம் என்னென்ன இருக்கா சார்? அந்த மாதிரி கதாநாயகன் மக்கள்.
இல்லை இல்லை சார், அடுத்த வாட்டி.
சார் இரநூத்தி தொண்ணூத்தி மூணு கிலோமீட்டர் வேகத்துல பைக் ஆரம்பம்னு சொன்னீங்க.
ஆமாம் சார். ஆமாம் சார்.
இப்ப எடுத்திருக்கிற ஹீரோவுமே பைக் ரைடரா இல்ல எப்படி?
இல்லை சார், இப்போ இருக்கிற ஹீரோ வந்து ஐம்பது கிலோமீட்டர் வேகம் தான் பைக் ஓட்டுவார் சார்.
அவரும் பைக் ரேசர் சார்.
இல்லை சார், அவர்கிட்ட சைக்கிள் மட்டும் தான் சார் இருக்குது.
ஏன்னா நீங்க வந்து ஒரு இன்ஃபுளுசரை தான் வந்து மேக்ஸிமம் பார்ப்பீங்க, ஒரு பிரபலமான ஆளை தான் பார்ப்பீங்க, அப்படி எடுத்துக்கலாமா?
ஆமாம் சார். ஆமாம் சார். இல்லை சார், இப்போ.